ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, மாணவர்கள் தான் நமது சொத்து. ஒவ்வொரு இல்லத்தில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகள் அவங்க தான் நம்ம நாட்டுக்கு சொத்து. அப்போ மாணவர்களுக்கு உகந்த எளிமையான யோகாசனங்கள், எளிமையான முத்திரை, எளிமையான தியானம், இது மூன்று பகுதிகளாக விரைவில் நமது பதஞ்சலி டிவியில் வர உள்ளது. ஒவ்வொரு மாணவர்களும் தனது உடலை எப்படி வச்சுக்கணும், மனசை எப்படி வச்சுக்கணும், நல்ல ஒரு மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய எளிமையான யோக ரகசியங்கள் என்ன, பத்து நிமிடத்தில் அவங்க எப்படி உடலையும் மனதையும் சுறுசுறுப்பாக உற்சாகமாக வைத்துக் கொள்வது, எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் விலக்கிவிட்டு பாசிட்டிவ் தாட், நேர்முகமான எண்ணங்களோடு மாணவர்களை வாழச் செய்யக்கூடிய முத்திரைகள், யோகாசனங்கள், அவர்களுக்கு முழுக்க முழுக்க ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான யோக கலைகளின் ரகசியங்களை பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு, பகுதி மூன்றாக வரவுள்ளது. விரைவில் உங்களது பதஞ்சலி டிவியில் கண்டு பார்த்து பயின்று பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.